எதிர்மறை எண்ணமே வாழ்க்கையில துளியும் இருக்கக்கூடாது. நடக்குமா நடக்காதா சந்தேகம், நடக்கும்டா, நடக்கலையா முருகன் எடுத்துக்கிட்டேன் அவ்வளோதான் விட்டுரு, அடுத்த வேலைக்கு போயிடணும். சும்மா அதையே போட்டு தொங்கிக்கிட்டே இருக்கக்கூடாது. சில பேர் வீட்டில் ஒரு செத்த எலி இருக்குன்னா என்ன பண்ணுவீங்க? அப்படியே வச்சிருப்பீங்களா? என்ன பண்ணுவோம்? தூக்கி போட்டுருவோம். ஒருத்தி செத்த எலி இருக்கிற வரைக்கும் வீட்டுக்குள்ள வா வாசம் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். நம்மளுடைய கடந்த வாழ வாழ்க்கையும் கடந்த கால எண்ணங்களும் செத்த எலிதான். அதை உள்ள சுமந்துக்கிட்டு இருக்கிற வரைக்கும் நாத்தம் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். எப்போ தூக்கி அப்படி வீசுறோமோ அப்பவே வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். சில பேர் அதை நான் அப்பவே அப்படி இருந்திருந்தா நல்லா இருந்திருப்பேன், அப்பவே அப்படி இருந்தா நான் அப்பவே படி, அதான் படிக்கலைல்ல, அதே போகலைல்ல, அது என்ன அப்பவே அப்பவே அப்ப நம்மளுக்கு தெரியுது நம்ம கண்ட்ரோலில் நம்ம இல்லை, மனசு எங்கேயோ போயிடுச்சு அப்படின்னு. எப்ப முருகன் முன்னாடி உட்கார்ந்து வேல்மாறல் மகாமந்திரத்தை படிக்கிறீங்களோ அப்பவே முருக பக்திங்கிற கயிறு உங்க மனசு கட்டிடுச்சு. அது நினைச்சபடியெல்லாம் போக விடாது. கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் முருகன் பிடிச்சி இழுத்துருவார். முருகன் பிடிச்சி இழுத்துருவார். இழுத்து எங்க போற, பிடிச்சி இழுத்து உட்கார வச்சிருவார்.